எல்லா விஷயத்துலையுமே வந்து என் பேர் தான் ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஆக்சுவலி நான் ஃபசூல் பண்ணா ஃபசூல் பண்ணா ஃபசூல் பண்ணா சரி, ஆனால் எனக்கு முன்னாடி எல்லாமே அவர் தான் பண்ணுவார்.
ஆனா உங்களை முன்ன நிறுத்துவார்.
ரீசெண்டாக இப்போ தான் ஒரு மேரேஜ் ஆச்சு, ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி. அந்த அவர் கல்யாணத்துக்கு அவர் தான் பணம் கொடுத்தாரு. அவர் கல்யாணத்துக்கு நீ வச்சு பண்ணு, நான் ஃப்ரண்ட்டில் நீ அந்த மேரேஜில் கூட எனக்கு தான் ஃப்ரண்ட்டில் நிப்பாட்டினார். நான் கல்யாணம் பண்ணணும், அம்மா கிட்ட உட்காந்து ப்ரிப்பரேஷன், அந்த மேரேஜுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது எனக்கு ஃபண்ட்ஸ் கொஞ்சம் இம்பேலன்ஸ்டாக இருந்துச்சு. எப்படி பண்ண போகிறோம், எது பண்ண போகிறோம் கேட்கும்போது இவர் சைலண்டாக வந்து அம்மாக்கே தெரியாமல் என்கிட்ட வந்து ஒரு லம்சம் ஆஃப் அமௌண்ட் கொடுத்து நீ பண்ணுனா. இன்னும் இப்போ இந்த நிகழ்ச்சி யார் பார்த்தாலும், இப்போ எங்கள் ஃபேமிலி சைடு பார்த்தாலுமே இவன் தான் பண்ணியிருந்ததுனால தான் தெரிஞ்சிருக்கும். நான் பிஎல் முடிச்சிருக்கேன் சார், 11 இயர்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் ஹைகோர்ட்டில் இருக்கேன். அந்த படிப்பு முன்னாடி இவர் தான் இருந்திருக்காரு. நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு வாட்டி லீவில் வரும்போது எங்கள் பிஸ்னஸ் லாஸ் ஆயிருக்கு, கடை ஷாப் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, தெரியாது. இவங்க எங்கேயோ காலையில் எழுந்திரிச்சு எங்கேயோ போயிருந்திருக்காங்க. எங்கே போறீங்க? நான் வர கூட சொல்லி போதை பார்க்கும்போது தெரியுது, பிளாட்ஃபார்ம் இடத்துல போயிட்டு சின்ன சின்ன 10 ரூபாய் 20 ரூபாய் கத்தி கத்தி விற்றுருக்காங்க. அப்பா வந்து இப்போ தான் 2023 கேன்சரில் ஸ்டமக் கேன்சர் இறந்தார். 3 மாதம் தான் எங்கள் அப்பா உருட இருப்பார் அப்படின்னு சொல்லி டாக்டர் லைவாக சொல்கிறாரு. அவர் எங்கிட்ட கன்வே பண்ண எனக்கு எதுவுமே தெரியாது சார். எனக்கு இதை ஃபர்தராக என்ன பண்ண போகிற கூட எனக்கு தெரியாது. அவன் தோலை கட்டு நான் இருக்கேன், அவனுக்கு பார்த்துக்கலாம். அவர் எனக்கு தைரியம் குத்த மாதிரியே போச்சு.
ஆக்சுவலாக அவருக்கு கஷ்டமே வீட்டில் கஷ்டம் தெரியாமல் பிள்ளைங்களை வளர்ப்பாங்க அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக உங்க அண்ணனுக்கு கஷ்டம் தெரியாமல் நீங்கள் வளர்த்த மாதிரி இருக்கு.
இல்லை சார், அப்பா ஸ்தானத்தில் அவர் நிற்கட்டும் சொல்லி ஆசை சார்.
ஆக்சுவலாக அவன் தான் சார் நிற்கிறான்.
எனக்கு அப்பா கூட இருந்தால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா கூட இருந்தேன் நான். அப்பா என்ன சொன்னா நான் அதை செய்வேன், அவ்வளோதான். இப்போ அப்பா இல்லை, இப்போ அண்ணன் என்ன சொல்லுவோம் நான் அதை செஞ்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
இந்த கிரெடிட்ஸ்லாம் உனக்கு தான், நான் ஒன்றும் இல்லை
சார். அண்ணன் தான் சார் பெருசு. கிரெடிட் வச்சு நான் என்ன சார் பண்ணுறது நான்?